Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தெரிக்க விட்டுற அப்டேட்டோடு வந்திருக்குங்க. கர்நாடகா பாக்ஸ் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னாக்கா முதல் வீக்கெண்ட் பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் ஓப்பனிங்கை பெற்றிருக்கு கூலி திரைப்படம். முப்பத்தி நாலு புள்ளி ஏழு கோடி பார்த்தீங்கன்னாக்கா வசூலிச்சிருக்கு கர்நாடகா பாக்ஸ் ஆஃபீஸில். இதற்கு முன்னாடி இருந்த ஹையஸ்ட் வசூல் வந்து ஜெயிலர் திரைப்படத்து தான், முப்பத்தோரு கோடிக்கு மேலே இருந்திருக்கு. ஸோ அந்த ரெக்கார்டை உடச்சி இப்போ இந்த திரைப்படம் கூலி திரைப்படம் பார்த்தீங்கன்னாக்கா பாக்ஸ் ஆஃபீஸில் கலக்கிருக்கு. ஸோ தன்னுடைய ரெக்கார்டை தானே பிரேக் பண்ணுறது தான் தலைவருடைய பாலிசி. அடுத்தது முக்கியமான விஷயம் ஓவர்சீஸ். ஓவர்சீஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம தமிழ் படங்களுக்கு. அந்த வகையில் ரஜினி சாரோட படம் டென் மில்லியன் டாலர்ஸ்க்கு மேலே வசூலை குவிச்சிருச்சு ஓவர்சீஸில். ஸோ இதில் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னாக்கா ரஜினி சாரோடைய எட்டாவது திரைப்படம் இது ஓவர்சீஸில் பத்து மில்லியனுக்கு மேலே வசூலிக்கிறது. இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் மற்ற நடிகர்லாம் எவ்வளோ வசூலிச்சிருக்காங்கன்ற அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது. நம்பர் ஒன் பொசிஷனில் எந்த ஒரு வியப்பும் இல்லை, ரஜினி சார் தான். எட்டு திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸில் பத்து மில்லியன் டாலருக்கு மேலே வசூல் குவிச்சிருக்கு. ரெண்டாவது இடத்துல விஜய் சார் இருக்கார், வெறும் அஞ்சு தடவை தான் வந்து இந்த மாதிரி ரெக்கார்டை படுத்திருக்காரு. மூணாவது இடத்துல கார்த்தி, விக்ரம், அதேமாதிரி ஜெயம் ரவி இவங்க எல்லாருக்குமே தலா இரண்டு இருக்குது. நாலாவது இடத்துல கமலஹாசன் ஒரே ஒரு படம் விக்ரம் படம் மட்டும்தான். அஞ்சாவது இடத்துல சிவகார்த்திகேயன் ஒரே ஒரு படம், அது வந்து அமரன் படம் தான். ஸோ தலைவர் பார்த்தீங்கன்னாக்கா எட்டு படங்கள் வச்சுருக்காருங்க. ஸோ எங்கேயோ இருக்கிறார். அவரோட ரெக்கார்டெலாம் உடைக்கணாக்கா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓவர்சீஸ் எப்போதுமே ரஜினி சாருக்கு எப்போதுமே ஒரு பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனை தரக்கூடிய ஒரு இடம் அது. ஸோ அதுதான் அவர் மீண்டும் பார்த்தீங்கன்னா ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்காரு இந்த படத்தின் மூலியமாக. இது எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸில் இந்த படம் வந்து ஒரு பெரிய ரெக்கார்டு பிரேக் பண்ணியிருக்குனாக்கா இந்த வீக்கெண்டை பொறுத்த வரைக்கும் வேர்ல்டு வைட் பாக்ஸ் ஆஃபீஸ், அதாவது உலக லெவலில் இருக்கக்கூடிய பாக்ஸ் ஆஃபீஸ்லேயே டாப் த்ரீ பொசிஷனில் கூலி திரைப்படத்தை வந்து நிலைநாட்டிருக்கு. ஸோ இதன் மூலியமாக குளோபல் பாக்ஸ் ஆஃபீஸில் தலைவர் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய ஆதிக்கத்தை செலுத்திருக்காரு. கூட ரிலீஸ் ஆன வார் செகண்ட் பார்ட் திரைப்படம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த டாப் டென்னில் இருக்குது. ஸோ ஏழாவது இடத்துல எட்டாவது இடத்துல இருக்குது. ஆனால் தலைவர் வந்து டாப் த்ரீல இருக்கிறார் வேர்ல்டு வைட் பாக்ஸ் ஆஃபீஸில். ஹாலிவுட்டில் கலக்கக்கூடிய அந்த வெப்பன்ஸ் திரைப்படம், அதே போல் ஜப்பானீஸ் திரைப்படம் டெமன் ஸ்லேயர்னு சொல்லிட்டு படம். ஸோ இதற்கெல்லாம் போட்டியாக பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, சம் டாலர்ஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் ஆகிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு தலைவர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய காம்படிஷனாக இருந்திருக்காரு ஹாலிவுட் படங்களுக்கு இந்த வாரம்.